பாப்பா, உங்கள் ஸ்கூல் பேர் சொல்லுங்கள். நல்லா சத்தமாக சொல்லுங்கள். நல்லா சத்தமாக சொல்லணும்.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கம்.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. எந்த ஊர்?
வடக்கு வடக்கு.
வடக்குச்செவல். ம்.
இரண்டு நாலு மூவிரண்டாறு நாலு இரண்டு எட்டு ஐரண்டா பத்து.
பாப்பா எப்படி?
தள்ளி வா, சூடா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் உட்காரு. ஃபர்ஸ்ட் செகண்ட் டம்ளர் வச்சுட்டு வேற அடுத்து ஊற்றிடுவோம். ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்து உட்காரு. அம்மா தட்டு இருக்கா அவனுக்கு? ஆ, சரி, நீ ஒரு இடத்துல உட்காரு.
இது சொல்லுங்க, இது சொல்லுங்க.
கடவுள் வாழ்த்துக்கள். அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு.
அவங்களோட சேர்ந்து உட்காரு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
டீச்சர், இப்போ தமிழக அரசு சார்பாக ஆரம்ப பள்ளியில் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி உணவு தொடங்கி இருக்கிறாங்க.
ம்.
இதில் நம்ம பள்ளியில் என்னென்ன மாதிரியான தினந்தோறும் உணவுகள்லாம் கொடுக்குறாங்க?
தினந்தோறும் திங்கக்கிழமை தோறும், திங்கக்கிழமை வந்து சேமியா கிச்சடி சாம்பார், செவ்வாய்க்கிழமை கோதுமை ரவை கிச்சடி, புதன்கிழமை பொங்கல் சாம்பார், வியாழக்கிழமை ரவை கிச்சடி சாம்பார், வெள்ளிக்கிழமை ரவை
ம் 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 ம்
கேசரி போடுறாங்க பிள்ளைகளுக்கு.
ம் ஆ
உணவு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. கிராமப்புற மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
ம்
இப்போ முப்பது மாணவர்கள் மட்டும் இல்லாமல் சிறு குழந்தைகள், அங்கன்வாடி பிள்ளைகள் முதற்கொண்டு வந்து பள்ளியில் சாப்பிட்றாங்க.
ம் ம்.
இப்போ முப்பது பிள்ளைகள்ன்றதை விட நாற்பது பிள்ளைகள் சாப்பிட்ற அளவுக்கு நல்ல தரமான உணவுகளாக இருக்குது.
ம்.
பிள்ளைகளும் ரொம்ப விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்.
பெற்றோர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது.
ம்.
இப்போ எங்கள் பகுதியிலலாம் பனை தொழில் செய்கிறவங்களா இருக்கிறாங்க.
ம்.
தூரத்துலேருந்து வர்ற பிள்ளைகளுக்கு வந்து இது ரொம்ப அத்தியாவசியமான ஒரு முக்கிய, எப்படி சொல்கிறேனே தெரில, நல்ல சிறப்பான திட்டம்.
ம். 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 ம்.
தமிழக அரசுக்கு எங்கள் நன்றி, எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம்.
மேடம், நீங்கள் படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் சிறு வயதில் இது போலலாம் பள்ளிகளில் காலை உணவுலாம் கொடுத்துருக்காங்களா?
இல்லை, காலை உணவு நாங்கள் சிறு பிள்ளைகளெல்லாம் இல்லை, மதிய உணவு மட்டும் சாப்பிட்ருக்கோம்.
ம். இப்போ ரொம்ப சிரமமான வீடுகள்லாம் வந்து நிறைய குழந்தைகள் காலை உணவு கூட சாப்பிடாம கூடலாம் பள்ளிக்கு வந்துடுவாங்க.
ஆமாம்,
அப்படியான குழந்தைகளுக்கெல்லாம் இது ரொம்ப உதவியாக இருக்கும்.
ம் கண்டிப்பாக, நிச்சயமாக. அந்த பிள்ளைகள் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. காலை உணவு மொத மொத தொடக்கத்தில் வந்து அவங்களுக்கு என்னன்னு தெரியல, அவங்க வந்திருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து நல்ல திருப்தியாக சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ம்.
அந்த வழக்கமாக இருக்கிற சோர்வு அந்த பிள்ளைகள்கிட்ட இல்லை. ஒரு பதினோரு மணி ஆனாலே பிள்ளைகள் சோர்வாயிருவாங்க.
ம்.
அந்த ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிடணுன்னு ஆசைப்படுவாங்க.
ம்.
இப்போ அந்த ஸ்நாக்ஸை கூட நினைக்கிறது இல்லை.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய திட்டமாக இருக்குது.
ம். இது ரொம்ப ஏழ்மையான பெற்றோர்கள்லாம் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாங்க?
நல்லா வரவேற்கிறாங்க, எல்லாருமே சந்தோஷமாக வரவேற்கிறாங்க இந்த திட்டத்தை.
ஆ.
ஏதாவது இன்னும் கூடுதலாக பிள்ளைகள் கூட வேறு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நல்லா பாராட்டுறாங்க.
ம்.
பொதுமக்கள் வந்து இந்த திட்டத்தை பாராட்டுறாங்க. காலை உணவு திட்டத்தை ரொம்ப பாராட்டுறாங்க.
பெற்றோர்கள்லாம் வந்து பசங்க என்ன மாதிரியான உணவு காலையில் சாப்பிட்றாங்களா வந்து பார்ப்பாங்களா?
கண்டிப்பாக பார்ப்பாங்க. எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
தினமும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் யாராவது எஸ்எம்சி உறுப்பினர் வந்து தினந்தோறும் வந்து பள்ளியை பார்வையிடுவாங்க.
ம். ம்.
யாராவது இப்போ நீங்கள் கூட பார்த்துக்கிட்டு இருப்பீங்க.
ம்.
பேரண்ட் வந்து அவங்களுக்கு அந்த சமையலருக்கு அவங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
இது வந்து தினமும் நடக்கக்கூடிய செயல்.
ம்.
யாராவது ஒருத்தர் வந்து எஸ்எம்சி உறுப்பினர் வந்து அந்த குழந்தைகளுக்கு அந்த சமையலருக்கு உதவி செஞ்சு அந்த பரிமாறுறதுலேருந்து எல்லா உதவிகளும் நல்லா செய்வாங்க.
ம். ம். ஓகேங்க.
மொத்தத்தில் இந்த திட்டம் நல்லா வரவேற்கத்தக்க திட்டம்.
Okay, thank you madam.